Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. இந்த வீடியோ என்னென்னா, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் முருங்கைக்காய் தொக்கு பண்ண போகிறோம். அந்த முருங்கைக்காய் தொக்கு வந்து பாட்டி சொல்லி கொடுத்த மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். நான் எப்போவுமே கூட்டு மாதிரி பண்ணுவேன், இல்லைன்னா கத்திரிக்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டு தொக்கு பண்ணுவேன். அதுதான் எனக்கு பிடிக்கும். இந்த தடவை முருங்கைக்காய் மட்டும் போட்டு பண்ணுறதா ஐடியா. அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் கடைசியில் ஒரு சீக்ரெட்டு திங்ஸ் ஒன்று போட போகிறேன். அதுதான் இந்த முருங்காக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றலாம். எனக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரியட்டும். உரிச்ச பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அது ஒரு 8 பல்லு பூண்டு நான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ 3 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா அலசி தண்ணியை இருத்து வச்சுருக்கிற முருங்காவை இதில் போடலாம். முருங்காய் சீசன் தான் இப்போது நிறைய இடத்துல சீப்பாகவே கிடைக்கிது. இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போன முருங்காய். டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் வீட்டு மரத்துடைய முருங்காய். அதனால் இன்றைக்கி இந்த முருங்காய் தொக்கு சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ஹெல்த் முருங்கைக்காய். அந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் தக்காளிலேயே வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 1 செகண்ட் வந்து நல்லா பரட்டி விடணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் தான் போடுறேன் நான். அதே நல்லா அந்த முருங்கைக்காயில் நல்லா பரட்டி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து பரட்டி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு கூட வருது. நல்லா பாருங்கள், தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த முருங்காவும் அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லும் போகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிரேவி ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. முருங்காவும் ஒரு 75% வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சோண்டு வந்து ஒரு பத்தைன்னு சொல்லுவாங்கள்ல, கால், ஒரு அரை முடி தேங்காயில் கால் பத்தை தேங்காவை நம்ம விழுதாக அரைச்சி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி ஊற்ற போகிறோம். இது ஆப்ஷனல் தான். இது ஊற்றினா இன்னும் நமக்கு அந்த கிரேவி டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு ரொம்ப காரமாக தான் வேணும்னா நீங்கள் தேங்காவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு இந்த தேங்காய் ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். தேங்காய் விழுதை போட்டாச்சு. சூப்பராக இருக்குது, வாசனை கம்ம கம்மன்னு வருது. இப்போ நான் சொன்னேன்ல, கடைசியாக ஒரு சீக்ரெட் இருக்குது, அதுதான் இன்னும் நமக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும்னு. அது ஒன்றும் இல்லை, பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இன்னொன்று நல்லெண்ணெய், சுற்றி நல்லெண்ணெய் ஊற்றி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி. அதுதான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் அந்த முருங்கைக்காய்க்கு. பெருங்காயத்தூளும் நல்லெண்ணெயும் தான் இதோடைய சீக்ரெட்டு. இந்த கிரேவி வந்து இப்படி இந்த தொக்கா இருக்கும் போதே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் திக்காயிடும், கொஞ்சம் தொக்கு மாதிரியே ஆகிடும். அதனால் எனக்கு இந்த பக்குவம் போதுங்கிறதுனால நான் இதை கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லியை தூவி மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் கிரேவின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். இது எல்லா டிஷ்ஷுக்குமே நமக்கு யூஸ் ஆகும். சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபன் ஐட்டத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.